வணக்கம். News Today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மகாரிஷி பள்ளி குழுமம் தனது திறமையான சுமார் எழுபது மாணவ மாணவிகளை இவ்வருடம் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இங்கிலாந்தில் நடைபெறும் புகழ்பெற்ற UK Student Ambassador Programme-இல் பங்கேற்க தேர்வாகியுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. தானியங்கி நுண்ணறிவு (Artificial Intelligence - A I) துறையை மையமாகக் கொண்டு, அதன் பல்வேறு கல்வி மற்றும் தொழில்முறை பிரிவுகளில் உள்ள பயன்பாடுகளை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தும் நோக்குடன் நடத்தப்படுகிறது என்று தெரிவித்தனர். சுகாதாரம், பொறியியல், கல்வி, சுற்றுச்சூழல் அறிவியல், வணிகம் மற்றும் பிற துறைகளில் ஏஐ கொண்டு ஏற்படும் மாற்றங்களை மாணவர்கள் நேரடியாக காணும் வாய்ப்பு பெறுகிறார்கள். தொழில் நிபுணர்களுடன் கலந்துரையாடல், பயிற்சிப் பட்டறைகள் மற்றும் கையாளும் செயல்முறைகள் மூலம் உலக அளவில் ஏஐ எவ்வாறு வளர்ந்து வருகிறது என்பதை குறித்து பயிற்சி அளிப்பதாக தெரிவித்தனர். மகாரிஷி பள்ளி குழுமத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த மாணவர்கள் தூதர்களாக செயல்பட்டு, கல்வி திறமை மட்டுமின்றி உலகளாவிய பொறுப்புணர்வு, ஆர்வம் மற்றும் வழிகாட்டுதல் திறன்களையும் வெளிப்படுத்தவுள்ளனர். இத்திறமையான திட்டத்தில் எங்கள் மாணவர்கள் தேர்வாகியிருப்பது குறித்து பள்ளியின் மேலாளர் தெரிவித்தார். இது அவர்களின் கடின உழைப்பு, புதுமை மற்றும் உருவெடுத்து வரும் தொழில்நுட்பங்களில் உள்ள ஆர்வத்தினை பிரதிபலிக்கிறது. இந்த அனுபவம் அவர்களை நாளைய நுண்ணறிவு நிபுணர்கள் மற்றும் தலைவர்களாக உருவாக்கும். இந்த திட்டத்தில் மகரிஷி பள்ளி மாணவர்கள் பங்கேற்பது முழுமையான கல்வி எதிர்காலத்திற்கான தயார் மற்றும் உலகளாவிய ஒத்துழைப்பு ஆகியவற்றுக்கான பள்ளியின் நம்பிக்கைகளை வலுப்படுத்துகிறது. இந்த பயணம் மகரிஷி பள்ளியின் பழைய மாணவியும் இளம் பெண் முயற்சியாளருமான திரு வர்ஷா பாலாஜி அவர்களால் நிறுவப்பட்ட எட்ஃப்ளை ஓவர்சீஸ் நிறுவனத்தால் ஒருங்கிணைக்கப்படுகிறது என்று கூறினார். பேட்டி இந்திய வருவாய் சேவை வருமான வரி ஆணையர் பாண்டியன். இதில் சிறப்பு விருந்தினராக மகரிஷி வித்யா மந்திர் மேல்நிலைப்பள்ளி மேலாளர் சுந்தரி மற்றும் குக் வித் கோமாளி உமீர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மாணவர்கள் வந்து எத்தனை நாள் கூட்டிட்டு போறாங்க? அவங்க எந்த ஏஜ்ல இருந்து கூட்டிட்டு போறாங்க? இதுல பெண் பிள்ளைகளுக்கு அவங்க பெற்றோர்கள் ஏதாவது வர்றதுக்கு கூட கூட்டிட்டு போக வாய்ப்பு இருக்கா? எப்படி சார்?
ஆமா, சில மாணவர்களுக்கு அவர்களோட பெற்றோர்களும் கூட போறாங்க, ஆசிரியர்கள் கூட போறாங்க. அவர்களுடைய பாதுகாப்புக்கான அத்தனை முயற்சிகளும் பள்ளியும் எடுஃப்ளை ஓவர்சீஸ் நிறுவனமும் சேர்ந்து எல்லா முயற்சிகளும் எடுத்திருக்காங்க. அவர்களுக்கு தேவையான அந்த அவர்கள் உடல் ஆரோக்கியத்தை கணக்கில் கொண்டு அவர்களுக்கு தேவையான உணவு, தங்குவதற்கு வந்து மிகவும் சிறந்த வசதி மிக்க ஒரு இடங்களில் தான் தங்க வைக்கப்படுகிறார்கள்.
எத்தனை நாட்கள் கூட்டிட்டு போறாங்க அவங்கள? எந்த மாதிரி விஷயம்லாம் அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்குறாங்க?
அவங்க சில பல்கலைக்கழகங்களுக்கு போறாங்கங்க. அந்த பல்கலைக்கழகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குவீன் மேரிஸ் பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகம் லண்டன்ல இருக்கு. அந்த பல்கலைக்கழகம் உலக பல்கலைக்கழகங்களே அத்துணை நாடுகளையும் சேர்ந்து பட்டியலிட்டா நூத்தி பத்தாவது இடத்துல இருக்கு. அந்த பல்கலைக்கழகத்துல மருத்துவ கல்வி வந்து மிகவும் உயர்ந்தது. அங்கு போய் மருத்துவ கல்வி அது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட எப்படி இருக்கு அப்படின்னு அவங்க சில விஷயங்களை வந்து அப்படி யாரோ சொல்லி கேட்கறது இல்லைங்க. அங்கே வந்து இந்த ஒர்க் ஷாப் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி hands on experience, debate, group projects, அந்த மாதிரி குழுவா சேர்ந்து ஒரு கற்றல், அது இது புதிய விதமான ஒரு முயற்சி. அவங்களுக்கு இது வந்து ஈடுபாட்டோடு அவங்க இதுல இருந்து கத்துக்கும் போது அவங்க நிறைய புது விஷயங்கள் தெரிஞ்சுப்பாங்க. அவங்க இது வரைக்கும் கற்றதை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதும், அவங்க வந்து அது எப்படி அது அவங்களுக்கு வாழ்வியல்ல வந்து உபயோகப்படும் அப்படிங்கிறது கத்துக்க போறாங்க. சில வருடங்களாக தொடர்ந்து இந்த போன பயணங்க ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோவிட் நேரத்தில் சில வருஷங்களை அவங்களால செயல்பட முடியல. அதற்கு பிறகு மறுபடியும் இந்த முயற்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து இது போன்ற முயற்சியில நிறைய பல்கலைக்கழகங்களுக்கு, நிறைய நாடுகளுக்கு நிறைய மாணவர்களை தொடர்ந்து அழைத்து போவாங்க. இது மூலமா இது மூலமா வந்து மாணவர்கள் சமுதாயம் நிறைய பயன்பெறுவாங்க. அதற்கு பத்திரிகை துறையாகிய நீங்கள் மிகவும் ஊடகத்துறையிலிருந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஊட்டச்சத்தா இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய வேண்டுகோள்.
ஒரு நல்லா நல்லா இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க ஸ்கூல்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் யூகே கொண்டு போகிறதுக்கு. அண்டு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. ஸோ அண்டு ஆல்சோ ஒரு எக்ஸ்ப்ளோரேஷன் இருக்கும், ஒரு கல்ச்சுரல் டைவர்சிஃபிகேஷன் இருக்கும், எல்லா விஷயங்கள் நிறையவே புதுசாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கற்று போகிறாங்க. So all the all the very best அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, all the very best, and also they should have a safe journey. And சத்தமா சரிங்க சரிங்க ஆ ஆ ஒரு நல்ல initiative taken by the school. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆஸ்பெக்டில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொண்டு போகிறாங்க. ஏன்னா இந்த சார் ஆல்ரெடி சொன்னாங்க, ஏஐ இன்டெலிஜென்ஸ்க்காக ஒரு டிஃப்ரெண்ட்டான பேனர்லேருந்து students from one country to another country போகிறாங்க. ஒரு கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸ் பார்க்குவாங்க. And also the educational system அங்கே எப்படி அவங்க அந்த பசங்க எப்படி படிக்கிறாங்க, அது ஒரு கம்யூனிகேஷன் கேப் எல்லாமே இவங்களால எவ்வளோ நல்லா பண்ண முடியும், ஸ்கூல் இவங்களுக்காக பண்ணி தராங்க. And also I wish all the very best to the students and also have a safe journey. Thank you.